கள்ளக்குறிச்சி உயிர் பலி சம்பவத்துக்கு உரிய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜகவினரை கைது செய்த காவல்துறையினர். பாஜக மூத்த தலைவர் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்கும் போதே அவர் பின்னால் நின்று கொண்டிருந்த பாஜக கட்சியினரை காவல்துறையினர் தாக்கியதால் பரபரப்பு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். திமுக தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காமல் அலட்சியம் காட்டுவதாக கூறி தமிழக அரசை கண்டித்து இன்று பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரையில் பாஜக சார்பில் மூன்று இடங்களில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பாஜக கட்சியின் மூத்த தலைவர் எச் ராஜா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்த நிலையில் அவர் வருவதற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வந்தவர்களை காவல்துறையினர் கைது செய்ய தொடங்கினர். இந்த நிலையில் தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட முயன்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் எச் ராஜா வருவதற்கு முன் அவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என தெரிவித்து போலீஸ் வாகனத்தில் ஏற்ற முயன்றனர். அப்போது போராட்ட இடத்துக்கு வந்த எச் ராஜா கள்ளக்குறிச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களின் நிலை தடுமாற்றம் கொண்டுள்ளது. இதற்கு பொறுப்பேற்காத திமுக அரசு நாங்கள் அமைதியான முறையில் திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வந்தவர்களை காவல்துறையினர் கைது செய்கின்றனர். இது ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல் என கூறி முழக்கம் இடத் தொடங்கினர். உடனடியாக பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். பாஜக எச் ராஜா பேட்டி கொடுத்திருக்கும் போதே அவர் பின்னால் நின்று கொண்டிருந்த பாஜகவினரை காவல்துறையினர் தாக்குவதாக பாஜக கட்சியினர் கூச்சலிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நேத்து நேத்து முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நான் ஓடி ஒளியலைங்கிறாரு. இன்னைக்கு முதலமைச்சர் ஓடி ஒளிஞ்சிருக்காருன்னு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்ததிலிருந்தே தெரியுது. விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத கோழை முதலமைச்சர், விஷச்சாராய சாவுகளை தடுக்க துப்பில்லாத ஸ்டாலின் அரசு இன்று ஆர்ப்பாட்டத்தை தடுப்பதா? இந்த தமிழகத்தில் மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்க நாற்பதுக்கு நாற்பது ஓட்டு போட்டதே உங்களை கொல்றதுக்கு தான் இந்த அரசாங்கத்துக்கு அனுமதிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை Tamilnadu ட்டில் சாராயம் கிடையாது. இந்த இந்த சாராய சாம்ராஜ்யத்தை நிறுவனதே கருணாநிதி என்கின்ற ஒரு தீய நபர். இன்னைக்கு சாராய சாவுக்கு வித்திட்டது யாரு? கருணாநிதி. திமுக குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், கொலகார குடும்பமா இன்னைக்கு அந்த ஒரு ஆட்சி மாறி போயிருக்கு. இதை மக்கள்கிட்ட எடுத்து சொன்னா என்ன? எதுக்கு சீஃப் மினிஸ்டருக்கு பயம்? எதுக்கு ஓடி ஒளியறாரு? ஒளிஞ்சுக்கிண்டு காவல்துறை குண்டர்களை வச்சுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தடுக்கிறதா? இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்தா பின்விளைவுகள் மோசமா இருக்கும். இந்த சாவு போட்டோக்களை வீடு வீடா கொண்டு போய் சேர்த்தா உங்க போலீஸ் தடுக்குமான்னு நான் முதலமைச்சர் கேட்கிறேன். எவ்வளோ ஒரு மோசமான தீய அரசு இது. இந்த இந்த தீய அரசு வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஆட்சி Tamilnadu டில் இருக்கிற வரை தமிழ் மக்களுக்கு ஆபத்து தான். அதுவும் கனிமொழி என்ன சொன்னாங்க? இளம் விதவைகள் Tamilnadu டில் அதிகமாக இருக்குன்னு. உங்கள் அண்ணன் இன்னொரு ஐம்பத்தி அஞ்சு இளம் விதவையை கூட்டியிருக்காரு எண்ணிக்கையை. ஆகவே இன்னைக்கு எங்கே போனாங்க அவங்க கனிமொழி அவர்கள்? காணா போயிட்டாங்க. ஏன் இன்னைக்கு அங்கே போய் விதவையாயிருக்கிற மக்களை போய் பார்க்க வேண்டியதானே? ஆகவே தமிழக பாசிச திமுக அரசு, காட்டு மிராண்டி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.